ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட, என்ன சூர்யா இன்டர்வியூக்கு போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சூர்யாவும் ஆமா மகா, கண்டிப்பா சீக்கிரமா ஒரு வேலைக்கு போனா தானே நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்றாரு. நம்ம மகா இருந்துட்டு நானும் ஏதாச்சும் இன்டர்வியூக்கு போறேங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு நம்ம தாத்தாவும் பாட்டிக்கிட்டையும் போயிட்டு, தாத்தா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் இன்டர்வியூக்கு போயிட்டு வரேன், எனக்கு சீக்கிரமா வேலை கிடைச்சிடணும் வேண்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா பாட்டி கிட்ட சொல்றாங்க. நம்ம தாத்தா பாட்டியும் சூர்யாவை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் இன்டர்வியூக்கு போறேன்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி இவர் இவர் ஒரு பக்கம் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு எத்த எத்தனையோ கம்பெனிலே ஏறி இறங்குறாரு. ஆனா நம்ம சூர்யாவுக்கு இருந்துட்டு வேலை கிடைக்கிற மாதிரியே தெரியல. சரி, கடைசி கடைசியா ஒரு நம்பிக்கையா நான் தன்னோட நண்பன் கம்பெனிக்கு போயிட்டு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா கிட்ட கால் பண்ணி சொல்றாங்க, இப்படிதான் எங்க எனக்கு எங்க போயும் வேலை கிடைக்கவே இல்லை, கடைசியா ஒரு முயற்சியா என்னோட நண்பன் கம்பெனிக்கு நான் போயிட்டு வரேன் மகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு கம்பெனிக்கு போயிட்டு அவங்க நண்பனோட கம்ப கம்பெனிக்கு போயிட்டு வேலை கேட்குறாரு. அதுக்கப்புறம் உட்காரு சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லிட்டு நம்ம சூர்யாவோட ஃப்ரெண்டு இருந்துட்டு, எங்க பாருடா சூர்யா, இப்போதைக்கு எங்க கம்பெனியில எந்த வேலையுமே இல்லடா, சாரி சூர்யா, உன்னு உனக்கு என்னால் வேலை கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் நம்ம சூர்யாவோட ஃப்ரெண்டு இருந்துட்டு கௌதம் பேச்ச கேட்டுட்டு தான் நம்ம சூர்யாவுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ரொம்பவே மனம் மனம் உடஞ்சு போயிட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம மகா கிட்ட சொல்றாரு. மகா கிட்ட சொன்னதுமே நம்ம மகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டுட்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா சூர்யாவோட ஃப்ரெண்டு கம்பெனிக்கு போறாங்க. போயிட்டு தன்னோட ஃப்ரெண்டு எனக்கு வேலை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கை அவங்க கம்பெனிக்கு வந்தாரு. ஆனா நீங்க இவ்வளோ அவமானப்படுத்தி அனுப்புவீங்கன்னு கொஞ்சம் கூட அவரு நினைச்சுக்கிட்டு நினைச்சிருக்கவே மாட்டாரு. வேலை இல்லைன்னா வேலை இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்காக அசிங்கப்படுத்தி அனுப்புனீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சூர்யாக்காக அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சண்டை போட்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் சூ சூர்யா இருந்துட்டு, மகா எதுக்கு மகா தேவையில்லாத வேலை எல்லாம், வேலை இல்லைன்னு தானே சொல்லிட்டாங்க, விடு மகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம தாத்தா பாட்டி கிட்ட விஷயத்த சொல்லவும் தாத்தா பாட்டி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு நம்ம சூர்யாவுக்கு வேலை கிடைக்காத நம்ம சித்ராக்கு கால் பண்ணி சொல்லவும் சித்ரா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷத்துல அவங்களுக்கு தலகாலே புரியல. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லவும் நம்ம கௌதம் இருந்துட்டு தலகால் புரியாம சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த நிலைமையில இருக்கிறத பாக்குறதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சந்தோஷம் எத்தனை நாள் நீடிக்கணும்னு அவங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருங்க சூர்யா, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நம்ம ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகலாம், இந்த இந்த வேலை இல்லைன்னா என்ன, நம்ம வேற வேலைக்கு ஏதாச்சும் போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மகாவும் சூர்யாவும் பேசிட்டு இருக்காங்க.
அந்த நேரம் பார்த்து நம்ம மகாவோட அப்பா இருந்துட்டு சிலை செய்யலான்னு சொல்லிட்டு களிமண்ணை பெசைய போறாரு. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த பிஸ்னஸே பண்ணா என்ன, நம்ம மாமனார் கூட சேர்ந்துட்டு நம்ம சப்போர்ட்டா இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மகா கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் மகா இருந்துட்டு வேண்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா இருந்துட்டு எதையுமே கேட்காம நம்ம சூர்யா பேண்டெல்லாம் ஏத்து விட்டுக்கிட்டு நம்மவோட அப்பா கூட சேர்ந்துட்டு களிமண் மிதிக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம மகாவோட அப்பா இருந்துட்டு, மாப்பிள்ளை என்ன பண்றீங்க, நீங்க எதுக்காக இங்கெல்லாம் வரீங்க, நீங்க இங்க வரக்கூடாது மாப்பிள்ளை, எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகாவோட அப்பா இருந்துட்டு ரொம்பவே பதறி போய் நம்ம சூர்யா கிட்ட கேட்கவும், இங்க பாருங்க மாமா, நீங்க எதுக்காக இப்ப பதறீங்க, இங்க ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரி நம்ம மகா சூர்யா வந்து மகாவோட அப்பா கிட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க வந்து வசதியா வாழ்ந்தவங்க, இந்த வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, எந்த வேலையுமே கேவலம் இல்லை, நம்ம மனசார செஞ்சாவே எல்லாமே சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா வந்து சூர்யா வந்து மகாவோட அப்பா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தன்னோட தன்னோட பேரன் இருந்துட்டு எந்த சூழ்நிலையிலும் எல்லாத்தையும் சகிச்சுட்டு போ போற ஒரு பையனா இருக்கானே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு தன்னோட புருஷனை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு சகிக்க முடியாம உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு இன்டர்வியூக்கு போயிட்டு வந்துடுறாரு. வந்த உடனே நம்ம தாத்தா பாட்டி என்ன ஆச்சுடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்ல பாட்டி, ரெண்டு மூணு கம்பெனில கேட்டிருக்கேன், வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன், கால் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா வேலை கிடைச்சிரும் தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அனாமிகா வந்துட்டு, இங்க பாருங்க, என்னால சத்தியமா இங்க இருக்க முடியல, நீங்க மட்டும் வாங்க போலாம் நம்ம எங்க அம்மா வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, என்னால திரும்ப திரும்ப உனக்கு சொல்ல முடியாது, உனக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ, நான் வேண்டானே சொல்லலையே, எதுக்காக திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து பேசிட்டே இருக்க இந்த விஷயத்த பத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம அனாமிகா கிட்ட சொல்லவும், அனாமிகா இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க இல்லாம நான் எப்படி நான் நான் மட்டும் எப்படி நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறது, நீங்க வந்தா தானே எனக்கு மரியாதையா இருக்கும், நீங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா இருந்துட்டு விடாபிடியா நம்ம விஜய் கிட்ட பேசிட்டு இருக்க போவோம். நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, நீ என்ன காரணம் சொன்னாலும் என்னால இங்க இருந்து வர முடியாது, நீ போறதா இருந்தா போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு கிளம்பிடுறாரு. இதெல்லாம் பார்த்து இருந்த ராஜலட்சுமி இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, உனக்கு இங்க கம்ஃபர்டபுளா இல்லைன்னா கண்டிப்பா உங்க அம்மா வீட்டுக்கு போ, ஆஹ் இங்க இருக்கிறவங்க யாருமே உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காயத்ரியும் வந்துடுறாங்க. என்னாச்சுக்கா, என்ன பிரச்சனைக்கா அப்படின்ற மாதிரி நம்ம காயத்ரி இருந்துட்டு கேட்கவும், நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு, நம்ம அனாமிகாக்கு இங்க இருக்கிறது கம்ஃபர்டபுளா இல்லையா, அதனாலதான் நான் அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்றேன் அப்படின்ற மாதிரி நம்ம காயத்ரி கிட்ட சொல்லவும், இங்க பாரு அனாமிகா, குடும்பமா ஒன்னா இருக்கிறதா சந்தோஷமா இருக்கும், உனக்கு இங்க கம்ஃபர்டபுளா இல்லைன்னா உன்னு நீ வந்து உங்க அம்மா வீட்டுக்கு போ, அப்படி இல்லையா இங்கேயே இரு, கொஞ்ச நாளைக்கு தானே அப்படின்ற மாதிரி நம்ம காயத்ரி இருந்துட்டு அனாமிகா கிட்ட பொறுமையா எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அனாமிகா இருந்துட்டு ஆஹ் தலையெழுத்தா போச்சுடா, இங்கதான் இருந்தாகணும், ஆஹ் நான் வந்து ஆஹ் விஜய் விட்டுட்டு போயிட்டேன்னா நம்ம ஆஹ் பிரபா இருந்துட்டு விஜய் கூட வாழ ஆரம்பிச்சிருவா, இதெல்லாம் நம்ம ஆஹ் அனு அனுமதிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட போயிட்டு, அம்மா எதா எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சுமா, எல்லாரையும் சாப்பிட வர சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட சொல்றாங்க. கோடீஸ்வரி இருந்துட்டு மகா கிட்ட சொல்றாங்க, மகா ஆஹ் எல்லாரையும் சாப்பிட வர சொல்லுமா, பிரபா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாலாம் அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம மகா கிட்ட சொல்லவும் மகா இருந்துட்டு எல்லாருமே சாப்பிட கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே ஆர்வமா நம்ம க நம்ம மகாவோட அப்பா கூட களிமண் மிதிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க இந்த வேலையெல்லாம் செய்யறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகாவோட அப்பா சொல்லவும் நம்ம சூர்யா இருந்துட்டு எனக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மாமா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவும் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்த மகா இருந்துட்டு நம்ம சூர்யா வந்து கொஞ்ச நேரம் நின்று ரசிச்சுட்டு இருக்கா ரசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சித்ராக்கு கால் பண்ணி சொல்றாங்க. சித்ரா இருந்துட்டு அதுக்கு ஆஹ் இவங்களை என்ன பண்ணாலும் இவங்க சந்தோஷமாவே இருக்காங்களே, இவங்களை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம கௌதம் கிட்ட போயிட்டு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவன் எப்படி நான் சிலையெல்லாம் செஞ்சு ஆர்டர் சிலையெல்லாம் செஞ்சு எப்படி டெலிவரி பண்றாங்க நானும் பாத்துடலாமா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கிட்ட சொல்லவும் சித்ரா இருந்துட்டு நீ என்னோட பையனாச்சேடா அப்படின்ற மாதிரி ரொம்பவே பெருமையா சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காயத்ரி இருந்துட்டு ஆஹ் நம்ம தாத்தா கிட்டயும் பாட்டிக்கிட்டையும் போயிட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, நீங்க சாப்பிட்றதுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாதாம்மா இருக்கோம், நீங்க என்ன நினைச்சு கஷ்டப்படாதீங்க, நான் இங்க இருக்கிறத நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட கோடீஸ்வரி இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ வசதியா வாழ்ந்த மனுஷன் இங்க இருக்கிறத நினைச்சு பெருமைப்படுறேன்னு சொல்றாரே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே பூரிச்சு பூரிச்சு போய் நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் பாட்டியும் சாப்பிட்றதுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே கூட்டா உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறத எல்லாருமே ரசிச்சு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மகா இருந்துட்டு இந்த குடும்பத்தெல்லாம் நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தன்னோட வீட்டுல வந்து எல்லாரும் இருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு எழுந்துடுறாங்க. எழுந்த உடனேயே நம்ம ஆஹ் மகாவும் சூர்யாவும் ரொமான்ஸ் மூடுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட போயிட்டு அவங்கள ஏதாச்சும் பண்ணி ஆகணும்டா, அவங்கள ஏதாச்சும் வெறுப்பேத்தணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சித்ராவும் கௌதமும் நினைக்கிறது நடக்குமா இல்ல ஆஹ் நம்ம மகாவும் சூர்யாவும் நினைக்கிறது நடக்குமான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.